அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைசி நபிரித்துல்லா. அம்மாபாத். வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது. அதை போலவே புனிதமும் மகத்துவம் மிகுந்த இந்த ஒரு மாதமும் அந்த நாட்களின் தலைவனான வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய அந்த நேரமும் இந்த ஒரு மாதமும் நமது பிரார்த்தனையும் ஒன்று சேரும்போது நாம் ரப்பிடம் என்ன தேவை கேட்டாலும் அதற்குள்ள பதிலை இறைவன் வேகத்தில் அளிப்பான். அதனாலேயே நாம் இருக்கக்கூடிய ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் விலை மதிப்புள்ள நேரங்களை நல்ல முறையில் பயன்படுத்துவது புத்திசாலிகளின் அடையாளமாகும். புத்திசாலிகளின் அடையாளம்னு சொல்லும்போது எல்லா மாதத்திலும் எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் இந்த சிறப்புகள் இருக்காது. இந்த புனிதமான ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் உங்களிடம் நான் ஒரு ஆயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய தினத்தில் இந்த ஆயத்தை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் என்ன ஒரு துவா நீங்க கேட்டாலும் அது இரட்டிப்பான வேகத்தில் இறைவன் உங்களுக்கு வழங்குவான். அதிலும் முக்கியமாக வெள்ளிக்கிழமையின் ஒரு சிறப்பும் ரஜப் மாதத்தின் சிறப்பும், அப்போ அதனுடைய சிறப்பை பற்றி இனி எடுத்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. எந்த ஒரு விஷயமும் அப்படிதான், சில மாதங்களில் சில நேரங்களில் சில நிமிடங்களில் இரட்டிப்பான பலனை கொண்டு தரும் நமக்கு அது. கடன் என்பது எல்லா மனிதரையும் அதிக அளவில் அலட்டக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸுடையாக நமக்கு கற்றுத்தந்தது, ஒரு அடியான் ஷஹீதாக மரணித்தால் கூட அவனுக்கு கடன் என்பது இருந்தால் இறைவன் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று. புனிதமான திருமறை குரானிலே இருக்கிறது, நீங்கள் கடன் கொடுத்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கடன் கொடுத்தவர்களுக்கு சிறிது கால அவகாசம் கொடுத்து கொள்ளுங்கள். இன்னும் அந்த கடன் என்பது கபரை வர கொண்டு சேர்க்கிறது என்றும் நமக்கு நமது இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. கடன் அதிகமாக போகக்கூடிய அந்த நிலை வரும்போது மனதில் அதிக அளவில் டென்ஷன் ஏறி அவர்கள் இன்று ஈமானை விட்டு தற்கொலை வர செய்ய தயாராகி விடுகிறார்கள். அதனாலேயே கடன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அதை சீக்கிரம் அடைப்பதற்குள்ள முயற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனை அடைப்பதற்கு கற்றுத்தந்த ஒரு ஆயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு மருந்து நிறைய பேர் பயன்படுத்தாத ஒன்றும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாகும். ஒரு முறை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சில கவலைகளை கூறினாங்க. அவர்களுடைய சில வேதனைகளை சில சிரமங்களை பற்றி கூறினாங்க. அந்த நேரத்தில் நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பரிசுகளை அவங்களுக்கு வழங்கினாங்க. அது என்னன்னு தான் நான் இந்த இடத்துல உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த ஒரு பரிசை நாமும் நமது வாழ்க்கையில் கொண்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடனையும் ரப்பு நீக்குவான். நமது வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளையும் கவலைகளையும் கஷ்டத்தையும் இறைவன் போக்கி விடுவான். கடன்கள் என்பது அடைவது மட்டுமல்ல, நாம் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் இருந்தால் அந்த பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். இன்னும் நாம் என்ன ஒரு தொழில் தொடங்கினாலும் அதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இந்த ரஜப் மாதத்தில் உங்களுடைய தேவை நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களுடைய கடன் அடைந்து கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நிதியை நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். ஒரு முறை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் மகானான முஹத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பக்கத்தில் வந்தாங்க. அருகில் வந்துவிட்டு இறைத்தூதரை பார்த்து கூறிய விஷயம், ரசூலே, எனக்கு நிறைய கடன் இருக்கிறது, என்னுடைய கடன் அடைந்து கிடைக்க நீங்கள் இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேண்டி துஆ செய்கிறேன். இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்பொழுதுமே தொழுவதற்காக மதீனா பள்ளியில் முதல் சப்பில் இருப்பாங்க. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எல்லா தொழுகையிலும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பாங்க. ஆனால் அன்றைய தினம் ஒரு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் ஜுமாவுடைய தொழுகைக்கே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வரவில்லை. உடனே சஹாபாக்களை பார்த்து நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, முதல் சபிலேயே இருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் அவங்க பள்ளிக்கு தொழ வரவில்லை என்று. சஹாபாக்கள் யாருக்கும் என்ன விஷயம் என்று தெரியவில்லை. உடனே நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வீட்டிற்கு சென்றாங்க. அந்த நேரத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய வீட்டில் ஒரு மூலையில் கவலையோடு உட்கார்ந்திருந்தாங்க. ரொம்ப வேதனை உள்ள கண்களோடு இருந்தாங்க. உடனே நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, முஹாதே, நீ ஏன் இன்று பள்ளிக்கு வரவில்லை? அதுவும் ஜுமாவுடைய தொழுகையை நீ இழந்து விட்டாய், ஏன் இன்று நீ ஜுமாவுக்கு வரவில்லை என்று. அந்த நேரம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய விஷயம், நபியே, நான் இன்று பள்ளிக்கு வருவதற்காக குளித்து நல்ல ஆடை அணிந்து நான் தயாரானேன். ஜுமாவுக்கு வேண்டி இறங்கிய அந்த நேரத்தில் நான் கடனை வாங்கியிருந்த ஒரு யகூதியாய ஒரு மனிதன் என்னிடத்தில் வந்து, உன்னுடைய கடன் நீ அடைக்காத வரைக்கும் உன்னை நான் ஜுமா தொழ விடமாட்டேன், ஜுமா தொழுகை நீ தொழக்கூடாது என்று இறுக்கமாக என்னை சண்டையிட்டு என்னை பிடித்து வைத்து கொண்டார் ரசூலே அப்படின்னு. ஜுமாவுடைய தொழுகை முடிந்த பின்னர் அவர் என்னை திறந்து விட்டார் ரசூலே, ஜுமாவுடைய தொழுகை தொழாததினால் எனக்கு மனம் மிகவும் வேதனையாக இருக்கிறது நபியே அப்படின்னு கூறினாங்க. இதை கேட்ட நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கடன் எல்லாம் அடைந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஹயரும் சந்தோஷமும் பரக்கத்தும் வருவதற்கு, இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் கடன் வராமல் இருப்பதற்கும் பணத்தில் ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பதற்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிதியை கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு மருந்தை கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு குர்ஆன் ஆயத்தை பரிசாக கற்றுக் கொடுத்தாங்க. அந்த ஆயத்தை ஒரு குறுகிய நாட்கள், அதாவது ஒரு ஏழு நாட்கள் ஓதுனாங்க. அதன் பின்பு நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பள்ளியில் பார்த்தபோது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய விஷயம், ரசூலே, அன்னைக்கு நீங்க எனக்கு கற்றுத்தந்த அந்த ஆயத்தை நான் ஓதினேன், இன்னைக்கு என்னுடைய கடன் எப்படி அடைந்தது என்று எனக்கே தெரியவில்லை அப்படின்னு சிரித்த முகத்துடன் புன்னகையுடன் தெரிவித்துக் கொண்டாங்க. வல்லமை மிக்க இறைவன் என்னுடைய கடனை அடைத்து தந்தான், என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தந்துவிட்டான் அப்படின்னு சந்தோஷமாக அவர்கள் கூறினார்களாம். அப்போ கடனோடு கஷ்டப்படுகின்ற எந்த ஒரு அடியானும், பணத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு அடியானும், வேலை இல்லாமல் சிரமப்படுகின்ற எந்த ஒரு அடியானும், பணம் என்பது கையில் நிற்பதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு அடியானும், பணத்தில் ஒரு பரக்கத்து இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய எந்த ஒரு அடியானும் இன்று வெள்ளிக்கிழமையில்
ஜுமாவுக்கு முன்னதாக இந்த ஒரு ஆயத்தை நூறு தடவை ஆத்மார்த்தமாக ஓதிக்கொள்ளுங்கள். அதேபோல் இறைவனின் தொண்ணூற்றொன்பது திருநாமங்களில் சக்தி வாய்ந்த ஒரு திருநாமத்தையும் அதே அமர்விலிருந்து நூறு தடவை ஓதுங்கள். ரஜப் மாதத்தின் பரக்கத்தும் வெள்ளிக்கிழமையின் பரக்கத்து கொண்டும் இந்த ஆயத்தின் பரக்கத்து கொண்டும் ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையின் பரக்கத்து கொண்டும் அல்லாஹு தாலா உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ்.
இனி உங்களுக்கு என்ன ஒரு ஆசையோ அதை நெய்யத்தாக வைத்துக் கொள்ளுங்கள். முசீபத் என்பது இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசையாக இருக்கும். அடுத்தவர்களிடத்தில் சென்று தன் கரங்களை நீட்டாமல் வாழ வேண்டும் என்பதும் எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு ஆசைதான். அதே போலவே இன்னைக்குள்ள இந்த காலத்தில் நமது பிள்ளைகளுக்கு அதிக பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கின்றோம். பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தால் கூட அந்த ஸ்கூல்லையே புக்கு, யூனிஃபார்ம் அப்படின்னு எல்லாவற்றையும் வழங்கினால் கூட நமது சைடிலிருந்து நமது பிள்ளைகளுக்கு எப்படியாவது அதிக ஒரு பணத்தை செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். அந்த நிலையில் தனது பிள்ளைக்கு ஒரு பெண் வாங்க கூட ரூபாய் கொடுக்க முடியாத நிலையில் நிறைய உம்மா வாப்பா இருக்கிறாங்க. அதே போல் ஒரு நோட் புக்கு எழுதி தீர்ந்த பிறகு புது ஒரு நோட்டு வாங்குவதற்காக ரூபாய் கொடுக்க முடியாத நிலையில் நிறைய உம்மா வாப்பா இருக்கிறாங்க. இது எல்லாமே முசீபத் ஆகும். முசீபத் என்றால் நாம் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு செய்து முடிக்க முடியாத ஒரு நிலைதான் இந்த முசீபத் என்பது. காரணம், நமது பிள்ளைகளுக்கு அதிகமான நிலையில் வேண்டாம், ஒரு சின்ன நிலையில் கூட அவர்களுக்கு உள்ள தேவையை நமக்கு செய்து முடிக்காத ஒரு நிலை வந்தால் அது நமக்கு முசீபத்தாகும், தரித்திரமாகும். அப்போ இன்றைய தினத்தில் ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை நூறு தடவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். அதன் பிறகு இறைவனுடைய சக்தி மிகுந்த இந்த ஒரு திருநாமத்தை உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த எண்ணிக்கையில் ஒரே அமர்விலிருந்து இன்றைய தினத்தில் ஓதிக்கொள்ளுங்கள். இனி அந்த சக்தி மிகுந்த ஆயத்து சூரத்து ஆல் இம்ரான்ல இருபத்தி ஆறாவது ஆயத்து.
குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி துதில் முல்க மன் தஷா வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதிலு மன் தஷா பியதில் ஹைரு இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர்.
இந்த சக்தி மிகுந்த ஆயத்துடைய அர்த்தம், யா அல்லாஹ், எல்லா ஆட்சிக்கும் அதிபதியே, நீ விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ விரும்பியவர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்கிறாய், நீ விரும்பியவர்களை உயர்த்துகிறாய், நீ விரும்பியோரை தாழ்த்துகிறாய், நிச்சயமாக நீ வல்லமை மிக்கவன். அதான் இந்த ஆயத்துடைய அர்த்தம்.
இந்த ஒரு ஆயத்தில் இறைவனுடைய சக்தி மிகுந்த ஒரு திருநாமமும் வருகிறது. இந்த ஆயத்துடைய பவர் அவ்வளவு பெரியதாகும். அதே போலவே இறைவனுடைய ஹஸ்மா உலுசுனால யா மாலிகுல் முல்க் என்கிற திருநாமத்தை உங்களுக்கு இன்றைய தினத்தில் எவ்வளவு ஓத முடியுமோ இந்த ஒரு ஆயத்தையும் ஓதிவிட்டு நூறு தடவை ஓதிவிட்டு யா மாலிகுல் முல்க் குறைந்தது ஒரு நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ், யா மாலிகுல் முல்க் யா அல்லாஹ் என்று நூறு தடவை ஓதி அல்லாஹு தஆலாவிடத்தில் ஆத்மார்த்தமாக நீங்கள் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வான். ஆமீன். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.